ஹலோ மக்களே, இன்னைக்கு காலையில் என் அண்ணா கூட காய்கறி வாங்க போயிருந்தேன். போகிற வழியில் மீன் சந்தையில் மீன் விட்டுட்டு இருந்தாங்க. அங்கே பார்த்தப்போ சின்ன சின்ன கொழியால் கொஞ்சம் நிறைய உண்டு. பார்த்தீங்களா, இவ்வளோ இந்த கொழியாலையும் 100 ரூபாய்க்கு விட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் பின்ன வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்து அதை வச்சு தான் என்ன சமைக்க போகிறோம். நம்ம இன்னைக்கு கொழியால ஃப்ரை தான் பண்ண போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சின்ன சின்ன கொழியாலையை இனி நல்லா நீட்டாக கழுவி எடுக்கணும். மீன் நல்லா நீட்டாக கழுவியாச்சு. இதுக்கு வேஸ்ட்டாக நம்ம பூச்சைக்கு போட போகிறோம். நல்லா நீட்டாக கழுவியாச்சு. இந்த மீன் கூட நமக்கு ஒரு நொத்தோலி ஒரு சாளையும் கிடச்சிருக்கு. பார்த்தீங்களா, ஒரே ஒரே நொத்தோலி தான் போட்டிருந்துருக்காங்க. ஒரு ஸ்பூன் மிளகா பொடி, அரை ஸ்பூன் கரம் மசாலா பொடி, அரை ஸ்பூன் ஃபிஷ் பொடி, அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, அடுத்து அரை ஸ்பூன் குருமிளகு பொடி. இதெல்லாம் போட்டு தான் நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். தேவையான அளவு உப்பு போட்டு பிசையணும். நல்லா பிசையணும். நல்லா பிசைஞ்சாச்சு. இதை இனி 10 நிமிஷம் அப்படியே அந்த அரைப்பெல்லாம் பிடிக்கிறதுக்கு ஊற விடணும். மூடி வைக்கணும். 10 நிமிஷம் ஆச்சு. வாங்கினு மீன் பொரிக்க போகலாம். கடாய் வச்சு கடாய் காஞ்சதும் எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் காஞ்சதும் கருவேப்பிலையை போட்டு பொரிச்செடுக்கணும். கருவேப்பிலை சவத்ததும் அதை எடுத்து மாற்றி வைக்கணும். விரவி வச்ச மீனை போட்டு பொரிச்செடுக்கணும். மறுப்புறம் மறைச்சி போட்டு நீ வேக விடணும். மறுப்புறம் மறைச்சி போட்டு வேக விடணும். மூடி வேக விடணும். மீன் நல்லா பொரிஞ்சு இதை இனி பிளேட்டில் மாற்றி வைப்போம். மீன் ஃப்ரை ரெடி. வாங்க டேஸ்ட்டு பார்ப்போம். நல்லா வெந்திருக்கு பார்த்தீங்களா? செம்ம டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட். வெங்காயம் எல்லாம் வச்சு தான் சாப்பிடணும் நம்ம, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் ஃப்ரை மீன் பிடிக்குமோ அவங்க எல்லாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.